நேர்முக உதவியாளரை பணியிறக்கம் செய்த சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு ஹைகோர்ட் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் குமரேசன் இணைப்பில் இருக்கிறார். குமரேசன், சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு நீதிபதிகள் என்ன கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள், விவரங்கள்?
நிச்சயமா, அதாவது சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருக்கக்கூடிய ஜெகநாதன் அவர்களின் நேர்முக உதவியாளராக சரவணன் என்பவர் பணியாற்றி வந்தார். இவர் கடந்த மார்ச் மாதம் 60 வயது முடிந்து பணி ஓய்வு பெறுவதற்கான ஒரு நாளன்று அவரை பணி இறக்கம், அதாவது அவருக்கு எந்த பணி, அதாவது பணியிடை நீக்கமோ, அதாவது சஸ்பெண்டோ, அது மட்டும் இல்லாமல் பணி நீதிப்போ எதுவும் செய்யாமல் அவரை பணி இறக்கம் செய்து அவரை ஓய்வு பெற செய்திருக்கிறார். இது தொடர்பாக சரவணன் மன உளைச்சல் அடைந்து அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கு தற்போது விசாரணைக்கு வரப்பட்டு நீதிபதி இளந்திரையன் அவர்கள் அந்த வழக்கை விசாரித்தார். இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கில் அவர் அதிரடியாக ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். குறிப்பாக பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தராக இருக்கக்கூடிய ஜெகநாதன் ஏன் பணியிடை நீக்கம் செய்தார், பணி இறக்கம் செய்தார் என்ற கேள்விகளை எழுப்பி, அதாவது இதற்கு கண்டனம் தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் அவருக்கான அந்த ஓய்வை அறிவிக்க வேண்டும் என்று, சரவணனுக்காக ஓய்வை அறிவிக்க வேண்டும் என்றும் தற்போது தெரிவித்திருக்கிறார்.
Sun News வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். QR கோடை ஸ்கேன் செய்து Sun News ஓடு இணைந்திருங்கள்.